ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோங்க. விற்பனைக்கு வந்து ஒரு ஜெர்சி ஒரு ஜெர்சி மாடு பார்க்குறேங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா நாலாவது ஈத்து, பல்லு சேர்ந்துருச்சுங்க. நாலாம் ஈத்து, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. மாடு தரமான மாடு, நல்ல மாடு உடசலாக இருக்குது, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. கொஞ்சம் மாடு வந்து நீர்வாசி கம்மியாக இருக்குது. மற்றபடி மாட்டில் எந்த தவறு இல்லைங்க. எப்போவுமே நல்லா கறக்கிற மாடு கொஞ்சம் உடசலாக தான் இருக்கும். நீர்வாசி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. காம்பு வந்து முளத்துக்கு ஒரு காம்பு, ஒரு காம்பு ஒன்று ஒரு அடி நீளங்க. நல்ல பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. மாடு நல்ல நயமான மாடு, நல்ல நைஸ் தோலுங்க. மடிச்சட்டு பார்த்திங்கன்னா நல்லா மடிச்சட்டுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா மா இதோட பால் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் பால் கறந்துன்னு மாட்டோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. அந்த பால் குறையாது. பதிமூணு லிட்டர் பாலே வருங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது, நரம்படி இருக்குதுங்க. மாடு நைஸ் இருக்குது. கண்டிப்பாக பதிமூணு லிட்டரே வரும். கொண்டு போய் சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கறக்கும். கன்று போட்டு இந்த மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று போட்டு ஒரு இருபது நாள் ஆகும் பால் திரும்புறதுக்கு. எப்படி இருந்தாலும் ஈத்து மாடு வந்து ஒரு பதினஞ்சு விட்டு இருபது நாள் ஆனால் தான் பால் திரும்பும். நல்லா அம்புலி காய்ச்சி வச்சு கூழ் வச்சு புண்ணு கடலை புண்ணாக்கு போட்டு நல்லா தீவனம் வச்சு நல்லா பச்சை பண்ணி பச்சை போட்டு நல்லா பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாடு ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் தாடாத்தியாக கறக்குங்க. பத்து லிட்டருக்கு மேலே கறக்கு, கீழே கறக்காது. அந்தளவுக்கு மாடு தெளிவாக இருக்குது. மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. இன்னும் மடி நல்லா லூஸ் இருக்குதுங்க. மடி வரையில் பார்த்திங்கன்னா மாடு வெளியே ஓட்டிக்க முடியாது. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரிசை இருக்குது. மாடு நைஸ் இருக்குது. நல்லா கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க.